மதுரை கோப்புதூர் அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் இலக்கிய பூங்கா சார்பாக பாராட்டு சான்றிதழ் பெற்றுத் தந்த தலைமை ஆசிரியர் ஷேக் நபி அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் மாணவர்களின் புத்தக மதிப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் முகமது இத்ரீஸ் தலைமை தாங்கினார். கவிஞர் மூரா முன்னிலை வகித்தார். மேல்நிலை உதவி தலைமை ஆசிரியர் ஜாகிர் உசேன் வரவேற்புரையாற்றினார். இளமனூர் அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் மற்றும் நல்லாசிரியர் விருது பெற்ற மகேந்திர பாபு, மதுரை மாவட்ட தமிழ் இயக்க பொருளாளர் மாரியப்பன், செயலாளர் பழனிசாமி, மனிதர்கள் அறக்கட்டளை நிறுவனர் வழிகாட்டி மணிகண்டன், உயர்நிலை உதவி தலைமை ஆசிரியர் ரெகமத்துல்லா, ரஷாதி மௌலானா அப்துல் அஜீஸ், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா, ஆசிரியர் தமிழ்குமரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாணவர்கள் புத்தக மதிப்புரை வழங்கினார்கள். புத்தக மதிப்புரை வழங்கிய மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. உயர்நிலை உதவி தலைமை ஆசிரியர் அல்ஹாஜ் முகமது நன்றி உரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
பொன்னாடை போர்த்தும் தருணம் இது. தருணம் நடைபெறுகிறது. அனைத்து சமூகம் சார்ந்த செயல்பாடுகளில் தன்னை இணைத்துக் கொண்டு மத்தியில் பழனிசாமி சார் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம். தருணம் மாணவர்களின் வளர்ச்சி பெற வகையில் மடை
முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் வள்ளுவர் கூட செய் நன்றி அறிதல் என்ற ஒரு அதிகாரத்தை படைத்துள்ளார். நன்றி மறந்தவருக்கு வாழ்க்கையில் உயர்வே கிடையாது. ஏன் நன்றி சொல்லணும் அப்படின்னா, நன்றி மறந்துட்டோம்னா வாழ்க்கையில உயர்வே கிடையாது. உலகம் தோன்றிய முதல் அனைவரும் பயன்படுத்தும் உன்னதமான சொல் தான் நன்றி. இந்த நன்றி என்ற மூன்றெழுத்து மந்திரம் சேவைக்கு அந்த வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது.
மிக பெருமையோடு சிலாகித்து மகிழ்ந்து போய் இந்த இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். மதுரையின் ஒரு மிகப்பெரிய அரங்கம், மதுரையில் ஒரு மிகப்பெரிய அரங்கம்.
தலைமை ஆசிரியர் திரு ஷேக் நபி அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் மாணவர்களின் புத்தக மதிப்புரை நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ஆதியில் தோன்றிய மொழி, உச்சங்கம் வளர்த்த மொழி.
அவர் ஸ்கூல், மாணவர்கள், ஆசிரியர்கள் அவர்களை பற்றி தான் எப்போதும் அவர் சிந்தனை கொண்டிருப்பார். நாங்கள் சமயத்தில் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அவர் ஸ்கூலை பற்றி தான் பேசுவார், ரெண்டாவது ஆசிரியரை பற்றி பேசுவார், மாணவர்களை பற்றி பேசுவார். அடுத்து என்ன பண்ண வேண்டும்ங்கிறத வந்து
அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் என ஆரம்பம் செய்தவனாய், இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம் பள்ளி இலக்கிய பூங்கா சார்பாக பள்ளிக்கு பாராட்டு சான்றிதழ் பெற்றுத்தந்த மதிப்பிற்குரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு சேக் நபி சார் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பாராட்டு விழாவிற்கு மற்றும் புத்தக மதிப்புரை.
விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக, நம்ம எல்லாம் மேன்மைப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள், பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள் மற்றும் மாணவர் செல்வங்கள்.
என்ன அறியாமல் என் கண்கள் கலங்கியது. உண்மையில் சொல்கிறேன், கண் கலங்கியது. அவ்வளவு பெரிய விருதை பெற்ற அப்ப தலைமையாசிரியருக்கு நீங்கள் என்ன நன்றி செய்ய வேண்டும்? கரவொலி எழுப்பி அவரை உற்சாகப்படுத்தி இதுபோல் நிறைய விருதுகளை வாங்க நீங்கள் என்ன செய்யணும்? உங்களை அர்ப்பணிக்க வேண்டும்.
போகாத பாலுன்னா அது பிரின்சிபால் தான். அதனால எமது பள்ளி தலைமை ஆசிரியருக்கு முதல் வணக்கம். அடுத்து எமது பள்ளிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்த ஆன்றோர் சான்றோர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். அடுத்து ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற எமது ஆசிரிய பெருமக்களுக்கு என்னுடைய மூன்றாவது வணக்கம்.